கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க astro bhuvaneshwari பேசுறேன். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்க கவனத்திற்கு வரும். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கடக ராசி மற்றும் கடக லக்னத்துக்கு நீங்க எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ர பெயர்ச்சி பலன்கள். ஏன் எதிர்பார்க்கக்கூடிய அப்படின்னா, அவ்வளவு அஷ்டம சனி காலத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்காரு. நாங்கெல்லாம் உயிரோட இருக்கிறதே இன்னைக்கு சனீஸ்வர பகவானால தாங்க அப்படின்னு மனசு வெதும்ப பேசக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கு. அன்னைக்கு அடிச்ச அடி இன்னுமே எங்களுடைய ஆள் மனசுல பதிஞ்சிருக்கு. ரொம்ப நல்லா கலகலப்பா பேசுவீங்க. இன்னைக்கு இந்த அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறமே இந்த கலகலப்பெல்லாம் காத்தோட போயிடுச்சு. இனிமேல் எல்லாம் ரொம்ப விவரமா தாங்க பேசணும், தேவைக்கு அதிகமாக பேசக்கூடாதுன்னு நான் கத்துக்கிட்டேங்க அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நிறைய கேரக்டர் சேஞ்சஸ் அப்படிங்கிறது கடகராசியை பொறுத்தவரையும் அதிகமாக இருக்கு. கடகராசி ஆனால் நீங்க தாய் அன்பு அதிகம் மிக்கவங்க. என்ன பண்றது, அதனாலே வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களையும் சந்திச்சிருக்கீங்க. சரி பரவாயில்ல, சரி பரவாயில்ல, இவர் தானே இவங்க தானே அப்படின்னு நிறைய வாழ்க்கையில விட்டு கொடுத்த ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா கடகம். கடகம் சிம்மம் ரெண்டுமே வந்து ஒரு கௌரவத்திற்கு பெயர் போன ராசி, ஒரு பதவி பொறுப்புக்கு பெயர் போன ராசி. ஆனா சிம்மம் பாருங்க, எல்லாரும் பேசப்படுவாங்க. கடகம் எங்கேயுமே பேசாது. ஏன் அப்படின்னா இந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மைனால. விட்டு கொடுக்கறவன் கெட்டு போனதில்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருந்தாலும் இன்னைக்கு நீங்க கெட்டு போன மாதிரி தான் இருக்கீங்க. எல்லா விஷயத்துலையும் மற்றவங்க வளர்ந்து போயிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஏத்தி விட்ட ஏணியாக அதே இடத்துல தாங்க இருக்கீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அட போங்க நீங்க, இதெல்லாம் நாங்கள் எப்போவோ அனுபவிச்சிட்டோங்க. இன்னைக்கெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் திருந்திட்டோம். இன்னைக்கு ஓடி ஓடி என்னோட குடும்பத்துக்காக ஓடுறீங்க. இன்னைக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல கேது பகவான். பணத்தை காமிச்சு காமிச்சு மறைக்கிறதுல கேது மாதிரி வேற யாருமே இல்லைங்க. பணம் வர மாதிரி இருக்கு, அதெல்லாம் கடனுக்கு தான் போகுது. 1000 ரூபா வந்தா 50 ரூபா எங்களுக்காக செலவு பண்றதுக்கு கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு கடன் பிரச்சனைகளை அப்படியே சூழ்ந்து இருக்கிறீங்க. இன்னைக்கெல்லாம் கடன்ல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய நீங்க, உங்க ராசிக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. 29/11 தேதி நவம்பர் மாசம் சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு பலன்கள். ஏன்னா வக்ரம்ங்கிறது பின்னோக்கி தான். மறுபடியும் எனக்கு கஷ்டம் வந்துருச்சோ, மறுபடியும் எனக்கு அஷ்டம சனி காலமாக இருக்குமோ அப்படிங்கிற பெரும் பயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. முதல்ல அதுதான் நிதர்சனமான உண்மை. கடகத்தை பொறுத்தவரையும் ஏமாந்தவங்க விட ஏமாத்துனவங்க தான் ரொம்ப அதிகம். இதை தரேன் அதை தரேன், பாசத்தை காமிச்சு ஏமாத்துறது, பணத்தை காமிச்சு ஏமாத்துறது, முன்னொன்று பேசி பின்னொன்று பேசி நிறைய அவமானங்கள். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வீடு சார்ந்த விஷயத்துலையும் சரி, வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அஷ்டம சனி கொடுமையான காலங்கள்னு சொல்லலாங்க. அனுதினமும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களாலேயே கண்டிப்பாக நிதர்சனமாக பிரச்சனை அனுபவிச்சிருக்கீங்க. இவங்க நல்லவங்க அப்படின்னு ரொம்ப வருஷமா பழகியிருப்பீங்க. அவங்களாம் முதுகுல குத்துனது கொடுமையான கொடுமை. கடைசியாக அது உங்களுக்கு தெரிய வந்தது பார்த்தீங்கன்னா, அதுதான் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள். இன்னைக்கும் எல்லாம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி வெளியே நடிச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் இன்னைக்கும் நான் ஏமாளியா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா நீயே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் உங்களுடைய ஒரு ஒரு பதிலும் இன்னைக்கு எதிராளிகிட்ட இருக்கு. நெளிவு சுழிவு ரொம்ப அதிகமா கத்துக்கிட்டீங்க. அன்பு தொல்லை அதிகத்தால வாழ்க்கையில எவ்வளவு சறுக்கல் விழுந்ததும் கத்துக்கிட்டீங்க. இனி உதவி செய்யக்கூடிய ஆளுக யாருமே நமக்கு இல்லை அப்படிங்கிற பெரிய பாடத்தை குரு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. 12ல நின்று இதுக்கு மேல யாரும் உதவுக்கு ஆள் இல்லை, உன்னுடைய கை வச்சு நீயே ஊனி ஜெயிச்சுக்கோன்னு. இந்த நேரத்துல சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? பொருளாதாரத்துல ஒரு நிச்சயமா ஒரு நல்ல ஒரு ஏற்றம், திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்காக போராடக்கூடிய நபர்கள். அது என்னங்க தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. திருமணம் அப்படிங்கிறது ரொம்பவே டஃப்பா இருக்குது எங்களுக்குள்ளார. மனமுறிவு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு ஒரு நாளும் பயத்திலே இருக்கு. இன்னைக்கு ஏதாவது சொல்லிருமோ சம்சாரம், நாளைக்கு ஏதாவது எங்க வீட்டுக்காரர் சொல்லிடுவாரோ, என்ன நடக்க போகுது? தூங்கி எந்திரிச்சா ரெண்டு பேரும் வீட்டுல ஒரு சண்டைகள். சுற்றி இருக்கவங்க எல்லாருமே கடகத்தை பொறுத்தவரைக்கும் தன்னுடைய பிரச்சனை யாரு பேசினாலும் பிடிக்காது. இன்னைக்கு எல்லாரும் பேசுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துருச்சு. கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. இதெல்லாமே இறுதியானது அல்ல. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், திருமணம் நல்லா நடக்குமா, நிறைய மேரேஜ்ல ஃபெயிலியர் ஆயிடுச்சு, என்னோடதும் அதே மாதிரி ஃபெயிலியர் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, அதனாலே திருமணம் பார்க்கறத நான் வந்து தள்ளி போட்டுட்டே இருக்கிறேன், இருந்தும் என்னுடைய வீட்டில் ரொம்பவே புஷ் பண்றாங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி இதெல்லாமே மாறப்போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நல்லதா நடக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் ஈஸியாக நடக்க போகுது. கண்ணியம், மதம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய ஈடுபாடு, ஆலய வழிபாடு, இது எல்லாமே இனி அதிகரிக்க போகுது. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தினால இன்னுமே நிறைய பலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொழில் சார்ந்து பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கார். இதுவே அங்க ராகு பகவான் இருந்தா அப்படியே பலன்கள் மாறிடும். சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தியாகி அங்க ராகு இருக்கும்போது 100% இல்லைங்க, 200% பயமுறுத்துற வேலையை மட்டும்தான் சனீஸ்வர பகவான் செய்வார். அப்போ என்ன பண்ணணும்? பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்த்துக்கணும்.
இப்போ தனிப்பட்ட கோச்சாரம்ங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். ஸோ நம்ம பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து பார்த்து பலன்கள் பொருந்துனா மட்டும்தான் 100% அது பிரதிபலிக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் என்னட்ட ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்துகிறேன். நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro bhuvaneshwari. நன்றி, வணக்கம்.